யாழ்ப்பாணம் இருவாலையை பிறப்பிடமாகவும் கனடா மிசிசாகாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தேவராஜா ராசகுமார் அவர்கள் பன்னிரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற தேவராஜா புவனேஸ்வரி தம்பதியினரின் மூத்த மகனும், காலம் சென்ற கந்தப்பிள்ளை சரஸ்வதி தம்பதியினரின் அன்பு மருமகனும், விமலா அவர்களின் பாசமிகு கணவரும், ஆருத்தி கீர்த்தியன் அகரன் ஆகியோரது அன்பு தந்தையும், தாசன் அவர்களது அன்பு மாமனாரும், ராஜேஸ்வரி ராஜி, மங்களேஸ்வரி மங்களம், ஈசன் வாசுகி ஆகியோரின் அன்பு சகோதரரும், மனோகரன், ஸ்ரீ சாந்தன், சசி, காலம் சென்ற சரவணபவன், தவபத்மசிங்கம், சரோஜினி, சிவபாலன், ரூபி, குஞ்சு ஆகியோரின் அன்பு மைத்துனரும், கிருஷ்ணதேவன் ரோசினி தம்பதியினரின் அன்பு சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.